இந்த உக்பத் இப்னு அபி முஐத் என்பவன் சண்டாளன், ஷைத்தான், மக்காவினுடைய ஷைத்தான்களில் ஒருவராக அவன் இருந்தான் என்று சொன்னால் அது ஒரு மிகையான வார்த்தை அல்ல. பெருமானாருக்கு பக்கத்து வீட்டுக்காரர், மேல வீட்டுக்காரரு இவர் என்று சொன்னால் கீழே வீட்டுக்காரர் அபூலஹப். அபூலஹபும் அவருடைய மனைவியும் இவங்க உக்பத் இப்னு அபி முஐத் தினம் தினம் பெருமானாருக்கு என்னென்ன துன்பங்களை கொடுக்கணும் என்று பக்கத்து வீட்டுக்காரராக இருந்து யோசித்து யோசித்து துன்பங்களை கொடுப்பார். இந்த இரவின் இருள்ல நபி அவர்கள் தொழுகைக்காக மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வரும்போது அந்த வழியில கல்லையோ முள்ளையோ போட்டு வச்சிருவாங்க. அது அவங்களுடைய கால்களில் குத்தி அவர்கள் கஷ்டப்படட்டும் என்று இப்படி ஒவ்வொரு நாளும் துன்பத்தை கொடுப்பதற்கு யோசிக்கக்கூடியவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல வேதனை கலந்த நகைச்சுவையாக சொன்னார்கள், எனக்கு கிடைச்ச பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி யாருக்கும் கிடைச்சிடக்கூடாது. ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் பக்கபலமாக இருக்கணும், அது மனிதாபிமானம். பக்கத்து வீட்டுக்காரன் பக்கபலமாக இருக்க வேண்டும், அது ஈமானுடைய வெளிப்பாடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.